ஓகே, பாப்பாக்கு இன்னைக்கு என்ன டிஃபன் பிளான் பண்ணலாமா? ஓகே, அது வரைக்கும் பாப்பா இப்படி உட்காருங்க. அம்மாடி, குட் கேர்ள். அம்மா கால் பண்ணி எப்போ வராங்கன்னு கேட்டுடலாமா? ஓகே,
எல்லாத்தையும் பக்காவா எடுத்து வச்சிருங்க.
Okay madam.
எந்த மிஸ்டேக்கும் இருக்கக்கூடாது.
Okay madam.
ம், இந்தாங்க. சரி, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
Yes madam.
ம். Hello, good morning.
அத நீங்களே வச்சுக்கோங்க.
சாரிங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே பண்ணிட்டீங்க.
ம், சரி சொல்லுங்க, என்ன ரீசன் சொல்ல போறீங்க?
ஆ, நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ம், தெரியும், நினைச்சேன்.
ஐயோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு புது ஏசி எங்க ஸ்டேஷனுக்கு வராரு. அவர் போன உடனே நான் கிளம்பி வந்துடுறேன்.
பாத்தீங்களா, உங்க அம்மா வரத்துக்கு லேட் ஆகுமா? என்ன பண்ணலாம்?
ஆ, ஏங்க, ஆ, ஆராதனா இப்ப எப்படி இருக்கா? அவ ஓகேவா? அவளுக்கு டேப்லெட் வேற கொடுக்கணும்.
பாரா, நானா ஃபோன் பண்ணாதான் உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வரும். ஆ?
ம்.
Police madam, for your information, நானும் ஒரு டாக்டர் தான். ஆ? அதுவும் இல்லாம ஆராதனா பாப்பாக்கு நான் ஃபாதர். அவ இப்போ என் கவனிப்புல இருக்கா. காலையிலேயே ரெடி ஆகி வந்து சும்மா கன் மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஹலோ, பத்து நாள் எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிட்டு இப்ப வந்துட்டு என்னமோ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
ஹலோ போலீஸ் மேடம், கோவப்படாதீங்க. நான் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கேன், விளையாட்டுக்கு தான் நான் சொன்னேன். சரி, இப்போ என்ன, நீங்க வரத்துக்கு லேட் ஆகும் அதானே? சிம்பிள். அப்போ நானே ஆராதனா பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ம், ஓகே.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னா இன்னைக்கு நாள் இன்னும் நல்லபடியா போகும்.
சரி, ஓகே. பார்த்து ஜாக்கிரதையா பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, ஓகே, பாய். நாங்க பத்திரமா போயிட்டு வந்துடுறோம். ம், அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க.
பாய்மா.
பாய் குட்டிமா.
சரி, அவ கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்கா, நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். ம், ஓகே, பாய்.
ம், சரிங்க.
சரிடா குட்டிமா, நம்ம போலாமா? ஆ, ஓகே ஓகே, வாங்க.
ஓகே.